எல்லாரும் வந்துட்டீங்களாப்பா? காப்பு கட்ட ஆரம்பிச்சிடலாமா?
ஆ, ஆரம்பிச்சிடலாம் சாமி.
வாங்கப்பா, ஒரு ஒரு ஆளா வந்து காப்பு கட்டிக்கிறீங்க. வாங்க. ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி.
பராசக்தி.
அந்த மஞ்சக்கிழங்கு காப்பு எடுத்துட்டு வா சொல்லல, போ.
சரிங்க ஐயா.
அழகரு வா, வந்து கட்டிக்க வா. சரிங்க ஐயா. கையை நீட்டு, நல்லா வேண்டிக்கையா. இந்த ஆத்தா உனக்கு எல்லாம் நல்லதாவே கொடுப்பாரு. அம்மா தாயே, எனக்கு கல்யாணம் ஆகி பன்னெண்டு வருஷம் ஆகுது. இன்னும் எனக்கு குழந்தை இல்லை. எப்படியாச்சும் என் குழந்தைய மட்டும் எனக்கு கொடுத்துருமா. நீதாம்மா அருள் புரியணும். உனக்காக காப்பு கட்டி விரதம் இருக்கிறேன். நீ தான் நல்லபடியா எல்லாத்தையும் நடத்தி கொடுக்கணும். அதெல்லாம் எல்லாம் நல்லதாவே நடக்கும். அடுத்தாள் வாங்க.
அம்மா தாயே, அம்மா தாயே, நான் வேண்டாத சாமி இல்லை, போகாத கோயில் இல்லை. இப்போ உன்னையே நம்பி வந்திருக்கேன். எனக்கு ஏதாச்சும் ஒரு நல்ல வழியை காட்டுமா?
அழுகாதம்மா, எல்லாம் நல்லதாவே நடக்கும். ஆத்தால மனசுல வச்சு எல்லாத்தையும் சொல்லிடு, எல்லா கஷ்டமும் தீர்ந்து போகும். கையை நீட்டுமா. அழுகாது, எல்லாம் நல்லதே நடக்கும். அடுத்தாள் வாங்க.
அம்மா தாயே, இருபது வருஷமாக இருந்த ஒரு பிரச்சனை இப்போ ஒரு முடிவுக்கு வருது. நீதாம்மா துணையாக இருக்கணும். என் பொண்ணு கல்யாணம் நல்லபடியாக நடந்து முடியணும்.
நீ நினைச்சது கண்டிப்பா நடக்கும்மா, கவலைப்படாத. அடுத்தாள் வாங்க.
அம்மா தாயே, வீட்டில் எந்த கஷ்டமும் இல்லாமல் எல்லாரையும் நல்லபடியாக வச்சுக்கிறேங்க. என் அண்ணனுக்கு குழந்தை இல்லாமல் ஏங்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு ஒரு பிச்சையை கொடுத்தாயே.
நல்லபடியா காப்பு கட்டு திருவிழா முடிஞ்சிருச்சு. இன்னையிலிருந்து ஏழு நாளைக்கு எல்லாரும் சுத்தபத்தமா இருங்க. கவுச்சி எதுவும் புழங்க வேண்டாம். அம்மா கோயில் திருவிழாவை நல்லபடியா நடத்தி முடிக்கணும்.
எங்கே இந்த அசோக் இன்னும் வரல? ஃபோன் பண்ணி வர சொன்னேன். சென்னையிலேருந்து வந்தானே, என்னை பார்க்க வரணும்னு ஒரு நினைப்பு இருக்கா? வரட்டும்.
எவ்வளோ நேரம் ஆச்சோ வந்து. நல்லா திட்டு வாங்க போகிறேன். சரி, கொஞ்ச நேரம் அவள்கிட்ட விளாடுவோம். பே.
அம்மா!
ஏய், பயப்படாத பயப்படாத, நான் தான் உன் அசோக்.
என்ன அசோக் இது விளையாட்டு? நான் ரொம்ப பயந்துட்டேன் தெரியுமா? போ, என் கூட நீ பேசாத. நான் எவ்வளோ நேரம் உனக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் தெரியுமா? நீ இப்போ வர.
சாரிம்மா, பசங்களோட பேசிகிட்டு இருந்தேனா அதான் லேட் ஆயிடுச்சு. எதுக்கு வர சொன்ன?
உன்னை பார்த்து எவ்வளோ நாள் ஆச்சு. சென்னையிலேருந்து வந்த உடனே நீ என்னை பார்ப்ப நினச்சா உங்கள் பசங்களோட சுற்றிட்டு வரியா? போ, உன் மேலே நான் கோவமாக இருக்கேன், என் கூட பேசாத.
ஹே கீர்த்தி, என் செல்லம், என்னை கொஞ்சம் பாருமா.
போடா, உன் மேலே நான் கோவமா இருக்கேன்.
என் செல்லம்ல, என் செல்லம்ல, திரும்பி பாரு.
ம்ஹும்.
என் அம்மு குட்டியில, என் புச்சி குட்டியில, திரும்பி பாரு கொஞ்சம்.
போடா, நான் உன்னை பார்க்க மாட்டேன், உன் மேலே நான் கோவமா இருக்கேன்.
ஓ, உங்கள் ஊர்ல எல்லாம் கோவப்பட்டா சிரிச்சிட்டே தான் இருப்பாங்களோ?
அசோக், என்ன சொல்லு?
காலையில் கொஞ்ச நேரம் தூங்கிட்டேன். அப்படியே எந்திரிச்சு வெளியே வந்தேன்னா பசங்க நின்றுட்டு இருந்தாங்க. அதான் அவங்கள எப்படி பார்த்தும் பார்க்காத மாதிரி வர்றது. பின்னாடி நம்ம கல்யாணத்துக்கு அவங்க தானே ஹெல்ப் பண்ணணும். அதான் நின்று பேசிட்டு வந்தேன்.
ம் ம் சரி சரி. வேலையெல்லாம் எப்படி போச்சு? உனக்கு வேலையெல்லாம் பிடிச்சிருக்கு தானே? எவ்வளோ சேலரி தராங்க? இங்கே சென்னைக்கு போனதுலேருந்து என்கிட்ட நீ பேசவே இல்லை. நீ காலையில் திருவிழாக்காக வந்திருக்கேன்னு சொன்னாங்க, எனக்கு எவ்வளோ ஹாப்பி ஆயிடுச்சு தெரியுமா? அதான் எங்கள் அம்மா ஃபோன்லேருந்து உனக்கு அடித்தேன்.
நான் வேணா உனக்கு ஃபோன் வாங்கி தரவா?
ம் சரி வாங்கிட்டா. ஆனால் பெருசாலாம் வேணாம், இப்போதைக்கு சின்ன நார்மல் பட்டர் ஃபோன் வாங்கி கொடு. அப்புறம் கல்யாணம் முடிஞ்சோன்னா பெரிய ஃபோன் வாங்கி கொடு.
ஆ, வேலையெல்லாம் நல்ல வேலைதாம்மா. போதும், இன்னும் ஒரு ரெண்டு வருஷம் தொடர்ச்சியாக பார்த்தனா செட்டில் ஆயிடலாம். என் அம்மா அப்பா தங்கச்சியை நான் தானே பார்த்துக்கணும்.
அப்போது என்னையே?
கண்டிப்பாக நான் உன்னை பார்த்துப்பேன். நீ என்னை நம்பி வந்தீன்னா உன்னை எப்போதும் கண் கலங்க விட மாட்டேன். கண்டிப்பாக உன்னை நான் நல்லா பார்த்துப்பேன். ஏண்டி என்னாச்சு, ஏன் இப்படி இருக்க?
எங்கள் வீட்டில் எனக்கு மாப்பிள்ளை பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க தெரியுமா? நான் எவ்வளோதான் சொல்லி பார்த்துட்டேன், அம்மா எனக்கு இன்னும் ஒரு வருஷம் ஆகட்டும் அப்புறமாட்டி கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு. ஆனால் கேட்க மாட்டேங்கிறாங்க.
மாப்பிள்ளை பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்களா? என்ன?
ஆமாம் அசோக், நல்ல வசதியான பையனா, நல்ல சம்மந்தமா, அதுக்காக எங்கள் அம்மாவும் எங்கள் அப்பாவும் கல்யாணம் பண்ணிக்க சொல்லிட்டு இருக்காங்க.
கவலைப்படாத, இன்னும் ரெண்டு வருஷம் மட்டும் பொறுத்துக்கோமா. கொஞ்சம் செட்டில் ஆகி வீடுலாம் கட்டிட்டேன்னா நானே உங்கள் வீட்டில் வந்து பொண்ணு கேட்குறேன்.
அது வரைக்கும் என்னை வீட்டில் வச்சிருப்பாங்களான்னு தெரியல. அசோக், நான் உங்ககிட்ட ஒன்று சொன்னால் திட்ட மாட்டியே?
என்ன சொல்லு?
கோயில் திருவிழா முடிஞ்ச உடனே நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கலாமா?
என்ன கீர்த்தி சொல்கிற? திருவிழா முடிஞ்ச உடனே வா.
ஆமாம் அசோக், எங்கள் வீட்டில் நடக்கிறத பார்த்தா இன்னும் ரெண்டு மூணு மாசத்துல எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருவாங்கன்னு பயமாக இருக்குது. ஒருவேளை நம்ம லவ் பண்ணுற விஷயம் எங்கள் வீட்டுக்கு தெரிஞ்சிருக்குமோ?
ஹே பயப்படாத, கண்டிப்பாக தெரிஞ்சிருக்காது. அது எப்படி நம்ம ஃபோன் பேசிக்கிறதே இல்லையே, எப்பயாச்சும் தானே பேசுகிறோம். அதுவும் பாரு, நான் வேலைக்கு போய் ஒரு வருஷத்தில் இப்போ தான் உன்கிட்ட நான் பேசியிருக்கேன்.
எனக்கு அது வேற பயமாக இருக்குது. நான் என்ன பண்ணேன்?
ஹே என்ன பாரு, என்கிட்ட இருந்து யாராலையும் உன்னை பிரிக்க முடியாது.
நான் உனக்கு தான், நீ எனக்கு தான். நீ உங்கள் வீட்டில் வசதியாக வளர்ந்த பொண்ணு, அதே மாதிரி நானும் வச்சுக்கிறணும்ல. ரெண்டு வருஷம் மட்டும் வெயிட் பண்ணு. எனக்கு கிடைக்கிற சேலரி வச்சு நான் வீடு கட்டிடுவேன், கொஞ்சம் செட்டில் ஆயிடுவேன். அப்புறம் நான் உன்னை ராணி மாதிரி வச்சு பார்த்துக்குவேன். என்னை நீ நம்பி வரலாம்.
அசோக்.
நான் வேணா இப்பயே உங்கள் வீட்டில் வந்து பேசி வைக்கவா?
வேண்டாம் அசோக், நான் எப்படியாச்சும் ட்ரை பண்ணுறேன். கொஞ்சம் சீக்கிரம் என்னை கல்யாணம் பண்ணிக்க. உன்கிட்ட வசதி பார்த்துலாம் நான் லவ் பண்ணலை. உன்னை எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. கிட்டத்தட்ட நம்ம எட்டு வருஷமாக லவ் பண்ணிகிட்ருக்கோம்ல. உன் வசதியை பார்த்தா நான் லவ் பண்ணேன். நீ எனக்கு இருந்தால் போதும். எட்டு வருஷமாக வெயிட் பண்ணிட்டேன். இன்னும் ரெண்டு வருஷம் தானே, எப்படியாச்சும் தாக்கு பிடிக்கிறேன். நீ எனக்கு ஒரு ஃபோன் மட்டும் வாங்கி கொடு.
செல்லம், என்னை பாரு, மூஞ்சி அப்படி வைக்காத, இங்கே பாரு என்ன, கொஞ்சம் சிரியேன்.
ஈ, இப்படி போதுமா?
ஆத்தா நீ சிரிக்காதத்தா, எனக்கு பயமா இருக்கு. உன் மூஞ்சிய சோகமாவே வச்சுக்கோ.
போடா, நீ தானடா சிரிக்க சொன்ன.
அதுக்கு இப்படியா?
போடா, நான் போறேன்.
ஏய் லூசு நில்லு.
போடா, நான் போறேன்.
ஏய் நீ எப்போதுமே சிரிப்பழகி தாண்டி. என்னை பாரு,
போடா.
என்னை பாருன்னு சொல்லிட்டேன். ஏய் இங்கிட்டு வா. நீ எப்போதுமே என் சிரிப்பழகி தான். இங்கே பாரு, நீ எப்போதுமே எனக்கு தான், நான் உனக்கு தான். உன்னை நான் நல்லா வச்சுக்கணும், வசதியா, மகாராணி மாதிரி. எப்படி? மகாராணி மாதிரி.
அசோக்.
லூசு அழுகாத, திருவிழா முடியட்டும், அப்புறம் என்னன்னு பார்த்துக்கலாம், சரியா?
எனக்கு நீ மட்டும் போதும் அசோக். எனக்கு இந்த வசதியான வாழ்க்கையெல்லாம் வேணாம். நான் அதை நிறையவே அனுபவிச்சிட்டேன். எனக்கு நீ மட்டும் போதும்.
சரி சரி அழுகாத, அந்த பொக்கப்பல்ல காமிச்சு சிரி.
இப்படியா?
இப்படிதான் எப்போதும் சிரிச்சிட்டே இரு. சரி கிளம்பு, நீ வந்து ரொம்ப நேரம் ஆச்சு.
சரி வா, நம்ம ரெண்டு பேருமே போகலாம். உன்னை உங்கள் வீட்டில் நான் ட்ராப் பண்ணுறேன்.
அம்மாடி நான் வரலம்மா, என்னை எங்கேயாச்சும் கொண்டு போய் தள்ளி விட்டுருவ.
பாய் அசோக்.
சரி சரி பார்த்து போ, நாளைக்கு மீட் பண்ணலாம்.